ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இரத்த பொரியல். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவர் இல்லாதவங்க இதை சாப்பிட்டா இம்யூனிட்டி பவர் இருக்கும். இதை நீங்கள் சா நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: ரத்தம் நாங்கள் கழுவி அலசி வச்சாச்சு. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். இது திருப்பி அலச தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம். இப்போ பெரிய வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கோம். இப்போ சோம்பு போட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே அதிலே போட்டுருங்க. இது நல்லா வணங்கட்டும். இது ஒரு ஒரு டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். நம்ம வந்து உப்பு போடக்கூடாது, ஏன்னா ரத்தத்தில் உப்பு போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போடுங்க. வேணும்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா போட வேண்டாம். நாங்கள் போடலை. வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம அந்த ரத்தம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இந்த கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். கீழே ஜீ ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகு ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. காரத்துக்கு தேவையான இன்னொரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்குங்க. இதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிங்க. நாங்கள் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறோம். நீங்கள் ஒரு முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகமாக காட்டும். நாங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோம், அதில் உப்பு இல்லை. அதனால் நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம்.
அந்த ரத்தத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு ஓரமாக கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு கடாயில் இந்த மாதிரி தனியாக வந்து முட்டையை வந்து பொரித்து எடுத்துட்டு அது மேலே நீங்கள் போட்டு கிளறிக்கலாம். நாங்கள் சட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கனால நாங்கள் அதிலே கிளறிக்கிட்டோம். கிளறி விடுங்க எல்லாத்தையும் ஒன்றாக்கி. இப்போ இரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இரத்த பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. பாய்.